தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
சில புல்லூரிகள் இருக்கிறார்கள். அதாவது பிச்சை எடுத்துச்சான் பெருமாள், அதை பிடுங்கி திணிச்சான் அனுமானுன்னு நிறைய அனுமான்கள் காத்து கொண்டு இருக்கும். 20 லட்சம் வெள்ளி இங்கே வந்துருச்சே, அதை எப்படி அப்படின்னு சொல்லி பிரதமர் துறை பேரே பயன்படுத்தி இங்கே வந்து மூக்க நுழைத்திருப்பார்கள். அதையெல்லாம் பயப்பட வேண்டாம். பிரதமர் துறையின் பேர் சொல்லிக்கிட்டு நிறைய பேர் வந்து ஆட்டை போடுறவங்க நிறையா இருக்காங்க.
மலாயா பல்கலைக்கழக இந்திய ஆய்வியல் துறையில் பட்டம் பெற்ற இந்திய மாணவர்களுக்கு தங்கப்பதக்கம் ஓம்ஸ் தியாகராஜன் வழங்கினார். கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவர்களை ஊக்குவித்து அவர்கள் மென்மேலும் வளர்ச்சிக்காக ஓம்ஸ் அறவாரியம் பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. இந்த முயற்சிகளில் ஒன்றாக மலாயா பல்கலைக்கழகத்தின் இந்திய ஆய்வியல் துறையில் பட்டம் பெறும் மாணவர்களை சிறப்பிக்கும் விழா அமைகிறது. அண்மையில் இந்திய ஆய்வியல் துறையில் 30 மாணவர்கள் பல்வேறு துறைகளில் இளங்கலை, முதுகலை பட்டம் பெற்றனர். அம்மாணவர்களை சிறப்பிக்கும் வகையில் ஓம்ஸ் அறவாரியமும் இந்திய ஆய்வியல் துறையும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தது. இவ்விழாவில் பட்டம் பெற்ற மாணவர்களுக்கு செந்தமிழ் செல்வர் ஓம் ப தியாகராஜன் தங்கப்பதக்கங்களை வழங்கி கௌரவித்தார். கடந்த 16 ஆண்டுகளுக்கு முன்பு 5 மாணவர்களுக்கு முதன் முதலாக தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது. பின்னர் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போனது. எத்தனை மாணவர்களாக இருந்தாலும் இந்த விழா தொடர்ந்து நடத்தப்படும் என்ற உத்தரவாதத்தை ஓம்ஸ் தியாகராஜன் வழங்கினார். அதன்படி 17வது ஆண்டாக 30 மாணவர்களுக்கு தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரித்தாலும் விழா தொடர்ந்து நடத்தப்படும். இந்திய மாணவர்கள் கல்வியில் மேம்பாடு காண ஓம்ஸ் அறவாரியத்தின் பங்காக இது அமையும் என தியாகராஜன் கூறினார். அதோடு பட்டம் பெற்ற மாணவர்கள் சுயநல போக்குடன் இருக்காமல் சிரமத்தில் இருக்கும் மற்ற மாணவர்களுக்கு கல்வியை கற்றுத்தருவதோடு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என அவர் அறிவுறுத்தினார். மலாயா பல்கலைக்கழக மண்டபத்தில் நடைபெற்ற இவ்விழாவில் இந்திய ஆய்வியல் துறை தலைவர் டாக்டர் ஜி சிவபாலன், அறிவியல் ஆய்வுத்துறை பேராசிரியர் டாக்டர் டேனி வாங் சேகான், முன்னாள் துணை அமைச்சர் தான்ஸ்ரீ குமரன், விரிவுரையாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
விரிவுரையாளர்களே, பெற்றோர்களே, மாணவ மணிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று ஏறக்குறைய 30 மாணவர்கள் தங்கப்பதக்கம் பெற உள்ளீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். சற்று முன்பு முனைவர் சிவபாலன் சொல்லும் பொழுது பட்டம் பெறுவது அதன் பிறகு என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது இல்லற வாழ்க்கை அப்படின்னு ரொம்ப நேரம் அவர் இல்லற வாழ்க்கையை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தார். அதுதான் உண்மையும் கூட. அதைத்தான் நமது தான்ஸ்ரீ குமரன் அவர்களும் சொன்னார். முதல் தங்கப்பதக்கம் பெற்ற ஒரு 17 வயது இளைஞன் இன்று 40 வயதாகிவிட்டது. அவர் சமுதாயத்துக்கு என்ன செய்கிறார் அப்படின்னு நாம் தேடி பார்த்தோம்னால் இது வரைக்கும் யாருமே தென்படலை. அதை கருத்தில் வைத்து தான் சொல்றாங்க, இன்னைக்கு நீங்க பெறுகின்ற அந்த பதக்கம் இதோடு இருக்கக்கூடாது, உங்களோட இது ஒரு ஏணிப்படி என்று தான் நான் நினைக்கின்றேன். இதுக்கு மேல்தான் உங்களுக்கு பல சவால்கள் இருக்கிறது. ஆனால் இப்போ சமீபத்திலே முதல் சவால் என்ன என்றால் உங்கள் இல்லற வாழ்க்கை என்று தான் நானும் கருதுகின்றேன். இப்போ இருக்கின்ற இளைஞர்களை என் கூட நான் போகின்ற இடமெல்லாம் பார்க்கும் பொழுது 10 இளைஞர்களில் குறைஞ்சது 6 பேர் இன்னும் திருமணம் செய்யாமல் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வயதை பார்த்தோம்னா 31, 36 வயதுகள் எல்லாம் இருக்குது. ஏன் அப்படின்னு அதை வந்து இப்போ ஒரு பெரு ஆராய்ச்சி செய்திருக்க, இங்கே மட்டும் இல்லை உலகம் அளவில் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா அது வந்து அவங்களோட ஒரு கோலத்தனம் அப்படின்னு தான் நான் நினைக்கின்றேன். உங்களோட வாழ்க்கையில நீங்கள் உங்கள் சவாலை நீங்கள் எதிர்நோக்கணும். பக்கத்து வீட்டுக்காரர் திருமணம் செய்து அவன் நிலைமை எப்படி இருக்கு, சொந்தக்காரன் கல்யாணம் பண்ணி என்ன நிலைமை இருக்கு, அதெல்லாம் பார்க்காம நம்ம திருமணம் செய்து நம்ம வாழ்க்கையில மற்றவங்களுக்கு அது உதாரணமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சவாலை எடுத்துக்கொண்டு உங்கள் பயணத்தை தொடர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையிலே டாக்டர் ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்கள் சமீபத்தில் இந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு 11வது உலகத்தமிழ் ஆராய்ச்சி வந்து ஏறக்குறைய 20 லட்சம் வெள்ளி இந்த இந்திய ஆய்வுத்துறைக்கு வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை உடனே நிறைவேற்றியுள்ளார். அவருக்கு உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் எனது மனமார்ந்த நன்றியும் பாராட்டுதலும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் அந்த 20 லட்சம் வெள்ளி இந்த இந்திய ஆய்வுத்துறைக்கு வந்து சேர்ந்து அதை பயன்படுத்தி விட்டார்களா அப்படி என்று கேட்டோமானால் அது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாகத்தான் நான் கருதுகின்றேன். ஏறக்குறைய அவர் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டார். ஏன் அதை நம்ம பயன்படுத்தவில்லை அப்படின்னா, இவங்க பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக இல்லை, அதில் பல இடையூறுகள் இருப்பதாக நான் அறிகின்றேன். அது காத்தோடு என் காதுக்கு செவிக்கு வந்தது. தயவு செய்து மீண்டும் உங்கள் ஆய்வுத்துறைக்கு நான் வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அதை கூடிய விரைவிலே ஆய்வுத்துறைக்காக உங்கள் திட்டத்தை நீங்கள் உடனே நீங்கள் அதை செலவீடு செய்யலாம் என்று இந்த நல்ல வேளையிலே குறிப்பிட ஆசைப்படுகின்றேன். சில புல்லூரிகள் இருக்கிறார்கள். அதாவது பிச்சை எடுத்துச்சான் பெருமாள், அதை பிடுங்கி திணிச்சான் அனுமானுன்னு நிறைய அனுமான்கள் காத்து கொண்டு இருக்கும். 20 லட்சம் வெள்ளி இங்கே வந்துருச்சே, அதை எப்படி அப்படின்னு சொல்லி பிரதமர் துறை பேரே பயன்படுத்தி இங்கே வந்து மூக்க நுழைத்திருப்பார்கள். அதையெல்லாம் பயப்பட வேண்டாம். பிரதமர் துறையின் பேர் சொல்லிக்கிட்டு நிறைய பேர் வந்து ஆட்டை போடுறவங்க நிறையா இருக்காங்க. அதை வந்து ஒதுக்கி விட்டுட்டு நீங்கள் வந்து, ஏன்னா பிரதமர் வந்து இந்திய ஆய்வுத்துறைக்கு தான் அவர் கொடுத்திருக்கிறார். அவர் துறையை சார்ந்தவர்கள், பிரதமர் துறையை சார்ந்தவர்கள் இதில் வந்து மூக்கு நுழைக்கணும்னு அவர் விரும்பவே மாட்டார். அதை மனசில் வைத்து நீங்கள் உங்கள் திட்டத்தை கூடிய விரைவிலே செய்வீர்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அந்த வகையிலே மீண்டும் இங்கு வந்திருக்கின்ற மாணவர்களை ஈட்டெடுத்த பெற்றோர்கள் உங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்னைக்கு தங்கப்பதக்கம் பெற்றிருக்கிறீங்க 30 செல்வங்கள். இந்த தங்கப்பதக்கம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக பல்வேறு வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். ஏன்னா நம்ம இந்தியர்களுடைய மரபில, குறிப்பா தமிழர்களுடைய மரபில இந்த பொன் என்பது நமக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பொருளாகத்தான் எப்போதும் பார்ப்பார்கள். அந்த வகையில உங்களுடைய கல்வியில் நீங்கள் அடைந்த வெற்றிக்கு இன்றைக்கு நீங்கள் தங்கப்பதக்கம் பெறப்போகின்றீர்கள். அந்த தங்கப்பதக்கம் உங்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல நல்ல மென்மேலும் சிறப்பான பதக்கங்களை கொண்டு வந்து சேர்க்கட்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். 5 பேர் PhD பெற்றிருக்கிறாங்க இல்லைங்களா? இந்த 5 பேரும் திருமணமானவர்கள். நான் அப்படிதான் நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு நடைமுறை வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் திருமணம் செய்யறதுக்கு யோசிக்கிறாங்க, ரொம்ப பயப்படுறாங்க. ஆய்வுகள் அதை தான் காட்டுது. இது நம்ம உள்நாட்டு பிரச்சனை மட்டும் இல்லைங்க, உலகளாவிய பிரச்சனை. திருமணம் என்று சொன்னாலே புதிய சுமையை அவர்கள் சந்திப்பதற்கு பயப்படுகிறார்கள். அதை ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி பார்க்கிறாங்க. ஆனா அந்த 5 பேர் எல்லாரும் பிள்ளை குட்டியோட இருக்கிறாங்க. நான் தான் யோசிப்பேன், எல்லாம் குடும்பம் நடத்த வேண்டிய நேரத்தில் ஒரு PhD ஒரு தங்கம் சாதிக்க முடியும் தானே, சாதிக்க முடியும் தானே. ஆக திருமணம் என்பது வாழ்க்கையில ரொம்ப முக்கிய முக்கிய முக்கியமான அம்சம். தங்கப்பதக்க நிகழ்வுல ஏன் அதை பற்றிய பேச்சு அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
நீங்க இந்த பட்டதாரிகளாக வெளியேறிவிட்ட பிறகு அடுத்த உங்களுடைய இலக்கு ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல சம்பளம். ஓகே. ஆனா அடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு உளவியல் சிக்கலை சொன்ன தெரியுங்களா? இல்லறத்தை உருவாக்குவதில் இருக்கக்கூடிய தயக்கம். இது பரவலாக எல்லாராலும் பேசப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஏன் தேவையற்ற சுமை? பொருளாதாரத்தை காரணமாக நாம் இன்றைக்கு காட்டுகிறோம். அடுத்தது, உங்களுக்கு மூத்தவர்கள் திருமணமாகி அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏன் இன்னொருத்தருக்கு வாழ்க்கையை பட்டு என்னுடைய வாழ்க்கையை நான் தொலைக்கணும் என்ற ஒரு மனப்போக்கு.
பார்க்கின்றேன். 17 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த அரங்கம் அல்ல, வேறொரு அரங்கமாக இருக்கும் என்று எண்ணுகின்றேன். நானும் ஐயா ஓம்ஸ் கூட வந்திருந்தேன். 11 மாணவர்கள் அன்று தங்க விருதை பெற்றார்கள். இன்று ஏறக்குறைய 25-30 பேர் அந்த விருதுகளை பெறுகின்றார்கள். அன்று விருது பெற்றவர்கள் வெறும் இளங்கலை பட்டவர்கள் மட்டும்தான் என்று எண்ணுகின்றேன். இன்று அந்த நிலை படிநிலை வளர்ச்சி கண்டு முதுகலை மாணவர்களாக முனைவர்களாக உயர்ந்திருக்கின்றது. சற்று முன்பு துறையினுடைய தலைவர் என்று, துறை தலைவர் என்று சொல்கிற கலைப்புல தலைவர் பேராசிரியர் டேனி வாங் அவர்கள் உங்களிடையே பேசுகின்ற பொழுது 4 கருத்துக்களை அவர் சொன்னார்கள். அந்த கருத்துக்களை நீங்கள் அனைவரும் உள்வாங்கிக் கொண்டிருப்பீர்கள் என்று எண்ணுகின்றேன். இதை ஏன் இங்கு கூறுகிறேன் என்றால், நான் சற்று முன்பு ஆண்டுகள் 17 என்று சொன்னேன். இந்த 17 ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களை போன்ற ஒரு பட்டதாரி மாணவன் இந்த தங்க விருதை வாங்கின மாணவ அந்த பட்டதாரிக்கு இன்று வயது 40. இந்த 40 வயது அடைந்த இந்த மாணவன் இந்த சமுதாயத்தை திரும்பி பார்த்து எந்த அளவிற்கு இந்த சமுதாயத்தோடு அவர் இணைந்து பாடாற்றுகிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். 17 ஆண்டுகள் என்பது நம்முடைய வள்ளல் ஓம்ஸ் அவர்களுக்கு ஏறக்குறைய 52 53 வயது. இன்று 70ஆம் அகவையிலே அவர் இருக்கின்றார்கள். இந்த 17 ஆண்டுகளில் அரசியலிலே பெரிய மாற்றம், சமுதாயத்திலே பெரிய மாற்றம், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் மாற்றம். இந்த மாற்றங்களெல்லாம் வேண்டும் என்று தான் பேராசிரியர் டாக்டர் ஓங் அவர்கள் சற்று முன்பு கடைசியாக சொல்லுகின்ற பொழுது லீடர்ஷிப் என்று ஒரு வார்த்தையை சொன்னார்கள். தலைமைத்துவம் என்பது இப்பொழுதெல்லாம் நான் தலைமைத்துவம் என்றால் எல்லோருக்கும் அரசியல் உள்ள அமைச்சர்களுக்குத்தான் தெரியும். தலைமைத்துவம் என்பது அரசியல் தலைமைத்துவம் அல்ல.
குடும்ப தலைமைத்துவம் தான் அடிப்படையிலே ஒழுங்கானது. இன்று நான் சற்று முன்பு சொன்னேன், 40 வயதை அடைந்த அந்த பட்டதாரி தங்க விருது பெற்ற அந்த மாணவனுடைய இன்றைய குடும்ப நிலை எந்த அளவில் இருக்கும்? சற்று முன்பு பேராசிரியர் சொன்னார்கள், இல்லற வாழ்வை கண்டு எட்டடி எடுத்து வைத்து செல்கின்றார்கள் என்று. அந்த நிலை வந்துவிட்டால் நாம் காணாமல் போய்விடுவோம். இந்த பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது இந்த நாட்டிலே நாம் 12 விழுக்காடு சமுதாயமாக இருந்தோம் இந்தியர்கள். அந்த 12 விழுக்காடு சமுதாயத்தில் 80 விழுக்காட்டினர் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள். இன்று 6 விழுக்காடு சமுதாயமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுல 80 விழுக்காடு என்றால் 5க்கும் குறைவாக இருக்கின்றோம். 100 பேர் வாழுகின்ற மலேசியா நாட்டில் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் 5 பேர் தான் இருக்க போகின்றோம். அடுத்து வர 50 ஆண்டுகளில் எத்தனை பேர் இருப்போம்? 3 பேர், 2 பேர். இந்த நிலை வளர முடியாது. இந்த அரசியலை இப்படித்தான் மாறிக்கொண்டு போகும். உலகத்திலே ஒரு 100 பேர் இருந்தால் 1-2 பேருக்குத்தான் அந்த எண்ணம் இருக்கும். மற்றவர்கள் எல்லாம் தன் பெண்டு, தன் பிள்ளை, தன் சுற்றம் என்ற ஒரு குறுகிய வட்டத்துக்குள் நின்று கொண்டு தான் அவர்களுடைய நலனை பேணிக் கொண்டிருப்பார்கள். இங்கே அதற்கு அப்பால் வெளியே சென்று கடந்த 17 ஆண்டுகளாக எத்தகைய ஒரு தயக்கமும் இன்றி இந்த தங்கப்பதக்கம் மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு வகைகளில் இந்த நாட்டில் தமிழ் கல்விக்காக, தமிழ் மாணவர்களின் உயர்விற்காக அவர்கள் ஆற்றுகின்ற தொண்டை பார்க்கின்ற பொழுது, போன வாரம்தான் அவர் 70ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடினார்கள். என்றுமல்ல தென்றமிழை போல் அவர் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த துறை கேள்விப்பட்ட வகையிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.